அடுத்த வருஷம் ஏதோ ஒரு எலெக்ஷன் வருது, எப்படி ஒரு பதினஞ்சாயிரம் வேகன்சி வரும் அப்படின்ற மாதிரி நம்பிக்கையில் இருந்தாங்க.
ஓ
ஆனால் எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ண வந்து பார்த்தா வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வேகன்சி. சரி, குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்படி போயிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒன்று எக்ஸாம் ஒன்று வந்திருக்கு இப்போதைக்கு, TNPSC குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க.
ம் ம்
சரி, குரூப் டூவில் வேகன்சிஸ் கூட இருக்கும், அதில் எழுதலாம் நம்பிக்கையில் இருந்தாங்கன்னா வெறும் செவன் ஹண்ட்ரட் வேகன்சி மேடம், எழுநூறு வேகன்சி குரூப் டூக்கு.
யூஸ்வலாக எவ்வளோ நம்பர்ஸ் இருக்கும்?
குரூப் டூக்கு இவ்வளவு கம்மியாக வேகன்சிஸ் வெளியிட்ட ஒரு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா கடந்த பத்து வருஷத்துல இதுவாக தான் இருக்கும். இந்த அஞ்சு வருஷத்துல மொத்தமே இப்போ ஒரு வேலைக்கு இதுவரை எடுத்ததே ஐம்பதாயிரம் பேர் கூட கிடையாது மொத்தத்துலேயே.
வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் எடுக்கிறோம்னு சொன்னாங்க.
ஆமாம், மொத்தமாகவே அவ்வளவுதான், ஐம்பதாயிரம்.
ஆனா மொத்தமாவே இப்ப கடந்த இருபத்தி ரெண்டு ஆரம்பிச்சு இது வரைக்கும் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் கூட பண்ணல.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆரம்பிச்சு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வேகன்சி, அதாவது சொன்னது ஆ பண்ணலை.
ரெண்டு லட்சம் ஃபில் பண்ண வேண்டிய இடத்துல ஐம்பதாயிரம் கூட ஃபில் பண்ணல.
அப்போ அதில் முக்கியமான எக்ஸாம் பார்த்தீங்கன்னா TNPSC குரூப் டூ.
ஓகே
இந்த தடவை எலெக்ஷன் வரப்போகுது, வேகன்சிஸ் அதிகமாகும் அப்படின்னு ஒரு லாஜிக் படி நம்ம உட்காந்துருந்தோம்னா வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வேகன்சி.
ஓகே சரி, இது இந்த எக்ஸாம் அடுத்து எப்போ வரும்?
ஸோ எக்ஸாம் அடுத்து எப்போ வரும்னு தெரியாது மேடம்.
ஓ, எந்த நோட்டிஃபிகேஷனும் இது வரைக்கும் இல்லையா?
இது வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி மாதிரிலாம் வந்து வருஷம் வருஷம் அந்த ரேட்டில் எக்ஸாம் அப்பெல்லாம் தெரியாது.
அப்போ லட்சக்கணக்கான பேர் படிச்சுட்டு வராங்களா? அவங்களோட நிலைமை?
என்ன அது அவங்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல மேடம். இவங்க என்னன்னா TNPSC நம்பி இருக்காங்கல்ல, அவங்களோட லைஃப்ல நல்லா விளையாடுறாங்க, அது மட்டும் தான் சொல்ல முடியும்.
ம்
அரசியல் கட்சி தலைவர்கள் இதை பற்றி பேசுகிறாங்களே தவிர பெருசாக யாரும் எடுத்துகிட்டு போகிறது கிடையாது.
ம்
இதெல்லாம் ஏன்னா ஒரு இருபது லட்சம் பேர் இதை நம்பி இருக்காங்கன்னா இருபது லட்சம் குடும்பங்கள் இருக்கு நம்பி, இந்த எக்ஸாம் நம்பி.
ம்
ஸோ இந்த விஷயத்த அரசியல் கட்சி தலைவர்கள் இன்னும் கொஞ்சம் டீப்பாக டீட்டெயிலாக எடுத்துகிட்டு போய் பேசினாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் இருக்கும். கவர்மெண்ட்டும் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் கொஞ்சம் நல்லா எடுத்து நடத்துவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல வந்திருக்கிறேன்.
Swadeshi Tamil நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல TNPSC group four தேர்வு வந்து நடந்திருக்கு. இதை சுத்தி பல சச்சரவுகள் நடந்துட்டே இருக்கு. இதை பத்தி நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்து கிரியேட் ஆயிருக்கு. இதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நமக்காக வந்து அரசு போட்டித் தேர்வு பயிற்சியாளரான கண்ணன் அவர்கள் வந்திருக்காங்க. அவரோட பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம்.
ஓகே, ஸோ சமீபத்துல நடந்த குரூப் ஃபோர் தேர்வு இது எப்படி நடந்துச்சு, எவ்வளவு வேகன்சிக்காக இது நடந்துச்சு, ஆஹ் இதுல இருக்கக்கூடிய இஷ்யூஸ் என்னவா இருக்கு?
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு எக்ஸாம் நடந்துச்சு, குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்துச்சு. இந்த எக்ஸாமில் வேகன்சிஸ்ன்னு பார்த்தா ஒரு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வேகன்சியாக வந்திருந்தது.
ம்
இந்த லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் இதே கேட்டகரியில் நடக்கிற மூணாவது எக்ஸாம் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு குரூப் ஃபோர் நடந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஒரு குரூப் ஃபோர் நடந்துச்சு, இப்போ ஒரு குரூப் ஃபோர் நடக்குது.
டுவெண்ட்டி த்ரீல நடக்கல.
நடக்கல நடக்கல.
ஓகே.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ரொம்ப நேரம் எக்ஸாம் எழுதுற மாதிரி இருந்தது, கொஷின்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருந்தது மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் பசங்க சொன்னாங்க.
இல்ல இந்த வருஷம் தான் இந்த மாதிரி இருக்கா, இல்ல யூஸ்வலாவே குரூப் ஃபோர் இது மாதிரி தான் இருக்குமா?
குரூப் ஃபோர்னு பார்த்தீங்கன்னா மேடம், முன்ன வந்து இதோட சிலபஸ் வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்கன்னா, இந்த எக்ஸாமுக்கு வரக்கூடிய தமிழ் சப்ஜெக்டோட இதை மாற்றினாங்க, சிலபஸை மாற்றினாங்க. மாற்றின TNPSC என்ன செஞ்சிருக்கலாம்னா ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் விட்டுருக்கலாம். நாங்கள் இந்த மாதிரி தான் கேட்க போகிறோம், இப்படி தான் வருன்ற மாதிரி ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருந்தாங்கன்னா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்களுக்கு முன்னாடியே ஒரு இது கிடைச்சிருக்கும், ஐடியா கிடைச்சிருக்கும்.
ம். யூஸ்வலா வந்து ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் இன்னொரு எக்ஸாமுக்கும் நீங்க மாத்துறீங்களா சிலபஸ், அதுக்கு எவ்வளவு வருஷங்கள் டியூரேஷன் இருக்கும்?
வருஷம் டியூரேஷன் கிடையாது மேடம். இவங்க என்னன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ்னு வைங்களேன், three years, two years, five years அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே
ஸோ இந்த தடவை கொஞ்சம் அவங்க சிலபஸ் மாற்றும் போது கொஞ்சம் நல்லா இருந்தது.
ம்
முழுக்க முழுக்க புக்ஸை பற்றி மட்டுமே நம்பாமல் கொஞ்சம் வெளியில இருந்தும் நம்ம யோசிச்சு படிக்கிற மாதிரி இருந்தது.
Okay.
Tamil to English translation அந்த மாதிரி நிறைய இருந்தது, நல்லா தான் இருந்தது பார்க்குறதுக்கு. ஆனால் அவங்க என்ன செஞ்சிருக்கலாம்னா அப்போவே ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் விட்டுருந்தாங்கன்னா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்களுக்கு ஒரு இது கிடச்சிருக்கும், ஐடியா கிடச்சிருந்துருக்கும். ஸோ இது TNPSC எக்ஸாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், இந்த எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க யார் அதிகமாக படிப்பாங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இது கிராமப்புறங்கள்லேருந்து வர்றாங்கல்ல, அவங்க தான் அந்த எக்ஸாமுக்கு அதிகமாக படிப்பாங்க.
ம்
ஏன்னா அவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் வழியில் அதிகமாக படிச்சிருந்திருப்பாங்க.
ம்
ஸோ இந்த எக்ஸாம் நம்பி தான் படிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கம்மியான எக்ஸாம் நடக்குது, வேகன்சிஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் எக்ஸாம் இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்போது இந்த எக்ஸாமை மட்டுமே நம்பி இருக்கிறவங்களோட எதிர்காலம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கேள்விக்குறியா இருக்கு.
சரி, எவ்வளவு பேர் எழுதுவாங்க நார்மலா ஒரு குரூப் ஃபோரோ இல்ல குரூப் டூவோ எழுதுறவங்க எவ்வளவு பேர் எழுதுவாங்க?
இருபது லட்சம் பேர் எழுதுவாங்க மேடம். குரூப் ஃபோர் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லட்சம் பேர் எழுதுவாங்க.
இப்ப நடந்த குரூப் ஃபோருக்கு இருபது பேர், இருபது லட்சம் பேர் எழுதுனாங்க, மூவாயிரம் போஸ்டிங்க்கு.
ஆமாம், இருபது லட்சம் பேர் எழுதுவாங்க. மூவாயிரத்தி தொள்ளாயிரம் போஸ்டிங்.
ஓ ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் போஸ்டிங் தனி.
என்ன மாதிரி ஏஜ் குரூப் இருப்பாங்க சார்?
ஏஜ் குரூப் என்ன மேடம் இருக்காங்க மேடம், நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எழுதுறாங்க. ஒரு நம்பிக்கையில் எல்லாருமே எழுதுறாங்க.
ஓகே, ஆண் பெண் ரெண்டு பேரும் எழுதுவாங்க. ஓகே.
ஐம்பது வயசு வரைக்கும் கூட எழுதுறாங்க.
ஆ
நமக்கு வேலை கிடைச்சிடாதா, நம்மள ஒரு அரசு அதிகாரம் ஏற மாட்டோமான்ற நம்பிக்கையில் இவ்வளோ வருஷம் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க.
ஓகே. அரசாங்கம் வந்து நீங்க சொல்றீங்கல்ல த்ரீ தௌசண்ட் சொச்சம் தான், அதுக்கு முன்னாடி சில நம்பர் சொல்லியிருக்கீங்க.
ம்
எவ்வளவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி திமுக ஆட்சிக்கு வந்தாங்க, எவ்வளவு அரசு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும்
மேடம், வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் அரசு வேலைகளை நாங்கள் ஃபில் பண்ணுவோம் வருஷத்துக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி வந்தாங்க.
வருஷத்துக்கு? ம் ம்
அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. ஸோ எல்லாரோட மைண்ட் செட் எப்படி இருந்துச்சுன்னா, இந்த வருஷம் வந்து அதிகமான வேகன்சிஸ் வரப்போகுது.
ம் ம்
இன்னொன்று TNPSC என்ன சொன்னாங்கன்னா எக்ஸாம் டேட்டெல்லாம் முன்னாடியே சொல்லிட்டாங்க. செப்டம்பர் வரைக்கும் வரக்கூடிய எக்ஸாம் டேட்டெல்லாம் முன்னாடியே சொல்லிட்டாங்க.
ஓ
அவ்வளோ நாங்கள் பக்காவாக நடத்த போகிறோம், அவ்வளோ கிளியராக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஓகே.
ஸோ என்னடா வாழ்க்கைன்ற மாதிரி வெறுத்து போனவங்களுக்கு ஒரு ஒரு புது இது வந்து நம்பிக்கை வந்துச்சு நம்பிக்கை வந்துச்சு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க.
முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், நிறைய டைம் இருக்கும், நிறைய பேர் நல்ல ஸ்கோர் பண்ணலாம்னு நினைச்சிருப்பாங்க.
ஆமாம், முன்னாடி ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்த வருஷம் ஏதோ ஒரு எலெக்ஷன் வருது, எப்படி ஒரு பதினஞ்சாயிரம் வேகன்சி வரும் அப்படின்ற மாதிரி நம்பிக்கையில் இருந்தாங்க.
ஓ,
ஆனால் எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ண வந்து பார்த்தா வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வேகன்சி.
இது குரூப் ஃபோருக்கு நீங்க சொல்றது.
அதுவும் குரூப் ஃபோர். ஆமாம், அதுவும் ரொம்ப கஷ்டம், எக்ஸாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ ஏன் இந்த மாதிரி கொஷின்ஸ் வருது அப்படின்றது, அது நீங்கள் அந்த மூணு மணி நேரத்தில் அந்த கொஷினை ஃபுல்லாக படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுறதுக்கே முடியாது.
ம். எல்லாமே தமிழ் வழி தான்.
தமிழ் வழி தான், தமிழ் வழி தான் கஷ்டமாக இருக்கும்.
ஓகே.
அது அந்த அது உங்களுக்கு இந்த எக்ஸாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி, குரூப் ஃபோர் எக்ஸாம் இப்படி போயிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒன்று எக்ஸாம் ஒன்று வந்திருக்கு இப்போதைக்கு, TNPSC குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க.
ம். ம்.
சரி, குரூப் டூவில் வேகன்சிஸ் கூட இருக்கும், அதில் எழுதலாம் நம்பிக்கை இருந்தாங்கன்னா வெறும் செவன் ஹண்ட்ரட் வேகன்சி மேடம், எழுநூறு வேகன்சி குரூப் டூக்கு.
யூஸ்வலாக எவ்வளோ நம்பர்ஸ் இருக்கும்?
குரூப் டூக்கு இவ்வளவு கம்மியாக வேகன்சிஸ் வெளியிட்ட ஒரு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா கடந்த பத்து வருஷத்துல எதுவாக தான் இருக்கும்.
ம். ஏன் இவ்வளோ கம்மியா பண்ணியிருக்காங்க?
கடந்த பத்து வருஷத்துல
இதுக்குமே அதே மாதிரி எழுதுவாங்களா? இருபது லட்சம் பேர் எழுதுவாங்களா?
குரூப் டூ கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு லட்சம் பேர் எழுதுவாங்க மேடம். பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் பேர் எழுதுவாங்க, வெறும் எழுநூறு.
பன்னெண்டு லட்சம் எழுநூறு பேர் செலக்ட் பண்ணா பன்னெண்டு லட்சம் பேர் எழுதுவாங்களா?
அதில் குரூப் டூ போஸ்ட் வெறும் ஐம்பது post, group two A post ஒரு அறுநூத்தி தொண்ணூறு போஸ்ட்.
ஓ,
ஸோ இந்த லெவலில் தான் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு.
ஓகே.
எந்த நம்பிக்கையில மாணவர்கள் இதை நம்பி உட்காந்துருக்காங்கல்ல, நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு முடிஞ்சிருச்சு, அவங்களாம் எந்த நம்பிக்கையில இனிமேல் எக்ஸாம் எழுத போறாங்க?
பாதி காலம் முடிஞ்சிருச்சு உங்களுக்கு. ஓகே.
எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகிற வயசுல வந்துட்டு பையன் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கான் வேலைக்கு போயிடுவான் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணவங்கெல்லாம் இன்னைக்கு ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பிறந்து வேலைக்கு போக முடியாம என்ன செய்யறதுன்னு தெரியாம இவ்வளவு தூரம் வந்துட்டாங்க.
ம்.
இனி அவங்க விட்டுட்டு வேற வேலைக்கு போனாலும் லைஃப்லாம் நம்ம எக்ஸாம் படித்தோம் வேலை கிடைக்க முடியல இப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கையின்மையை இந்த அரசு ஏற்படுத்தியிருக்கு.
இல்ல, பொதுவா திமுக அரசு மேல சொல்றது என்னன்னா, அரசு ஊழியர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக நிறைய பண்ணுவாங்க, அவங்களெல்லாம் தன் கைக்குள்ள வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
சோ அவங்க சொல் அவங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா கொடுக்கறதே வந்து இந்த மாதிரியான விஷயத்துக்கு தான் கொடுப்பாங்க திமுக அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நீங்க சொல்ற அந்த அவங்க மேல சொல்ற குற்றச்சாட்டு அப்படிங்கிறது அண்ணா திமுக பீரியட்லயும் அப்படிதான் இருந்துச்சா?
மேடம், அண்ணா திமுக பீரியடு திமுக பீரியடுன்றதை தாண்டி முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து தான் TNPSC அப்படின்றதே கொஞ்சம் ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு புத்துணர்ச்சியோட வந்துச்சு மேடம்.
ம்.
அதுக்கு முன்னாடி நிறைய சொல்லுவாங்க, காசு வாங்கிட்டு வேலை போடுவாங்க, அவங்க காசு வாங்கலாம் நிறைய சொல்லுவாங்க.
ம். ஆமா ஆமா ஆமா.
பட் ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பின்னாடி இருந்தால் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எக்ஸாம் எழுதி வேலைக்கு போகலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. இந்த இது எழுதுறாங்களே, எக்ஸாம் எழுதுறாங்கல்ல, எக்ஸாம் எழுதுறவங்களோட எண்ணிக்கையும் படி படிப்படியாக கூட்டிகிட்டே போச்சு.
ம்.
ஓரளவு எல்லார் மத்தியிலையும் TNPSC எக்ஸாம் படித்தா வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
ம்.
காலங்கள் போயிட்டே இருந்துச்சு. நடுவில் அதில் நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு, அதை நம்ம ஒத்துக்கணும். பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒரு விஷயம் நடந்துச்சு. அப்பப்போ ஒன்று ஒன்று வரதான் செய்யுது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு டிகிரி படித்தாலும் நம்ம ஒரு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தினது இந்த லாஸ்ட் ஒரு பதினஞ்சு வருஷம்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் இந்த வருஷம் இந்த வருஷம் சொல்கிறோட இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு வருஷத்துல மொத்தமே இப்போ ஒரு வேலைக்கு இதுவரைக்கும் எடுத்ததே ஐம்பதாயிரம் பேர் கூட கிடையாது மொத்தத்துலேயே.
வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் எடுக்கிறோம்னு சொன்னாங்க.
ஆமாம், மொத்தமாகவே அவ்வளவுதான், ஐம்பதாயிரம்.
ஆனா மொத்தமாவே இப்ப கடந்த இருபத்தி ரெண்டு ஆரம்பிச்சு இது வரைக்கும் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் கூட பண்ணல.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆரம்பிச்சு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வேகன்சி, அதாவது சொன்னது ஆ பண்ணலை.
ரெண்டு லட்சம் ஃபில் பண்ண வேண்டிய இடத்துல ஐம்பதாயிரம் கூட ஃபில் பண்ணல.
அப்போ அதில் முக்கியமான எக்ஸாம் பார்த்தீங்கன்னா TNPSC குரூப் டூ, குரூப் ஒன்று, அடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர்.
ஓகே.
இதுதான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எழுதக்கூடிய எக்ஸாம்.
ம்.
மற்ற ஏஇ எக்ஸாம் அதெல்லாம் வந்து அந்தந்த டிகிரி முடிச்சு மட்டும் தான் எழுத முடியும்.
ம்.
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு பத்தாயிரம் வேகன்சி ஃபில் பண்ண இதே எக்ஸாம் குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் வேகன்சி ஃபில் பண்ணாங்க.
ம்.
இந்த தடவை எலெக்ஷன் வரப்போகுது, வேகன்சிஸ் அதிகமாகும் அப்படின்னு ஒரு லாஜிக் படி நம்ம உட்காந்துருந்தோம்னா வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வேகன்சி.
ஓகே.
ஸோ எக்ஸாம்
சரி, இது இந்த எக்ஸாம் அடுத்து எப்போ வரும்?
அடுத்து எப்போ வரும்னு தெரியாது மேடம்.
ஓ, எந்த நோட்டிஃபிகேஷனும் இது வரைக்கும் இல்லையா?
இது வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி மாதிரிலாம் வந்து வருஷம் வருஷம் அந்த ரேட்டில் எக்ஸாம் அப்பெல்லாம் தெரியாது.
ம்
ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் TNPSC ஒரு இது ஒன்று விடுவாங்க மேடம். அடுத்த வருஷம் என்ன எக்ஸாம் நடக்குன்ற ஆனுவல் பிளான் வெளியிடுவாங்க. அந்த ஆனுவல் பிளான் தான் நெக்ஸ்ட் இயர் இந்த எக்ஸாம் இருக்குமா இல்லையான்றது தெரியும்.
ம் இல்லை, நான் ஒரு லேமேன் பாயிண்ட் ஆஃப்ல கேட்குறேன் ஒரு கேள்வி.
ஆ
இப்போ வந்து வருஷ வருஷம் காலேஜ்ல பிள்ளைங்க படிக்குது, படிச்சு முடிச்சுட்டு வெளியில வராங்க.
ம்
வருஷ வருஷம் நமக்கு வந்து லட்சக்கணக்கான குழந்தைங்க படிச்சுட்டு வெளியே வருது. சில பேர் அதுல வந்து இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் அட்டன் பண்றாங்க, நிறைய எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க, ரயில்வேக்கு எழுதுறாங்க, அந்த மாதிரி எழுதுறாங்க.
ம்
ஸோ இப்போ அரசு வேலையை நம்பி எழுதுறவங்களுக்கு வருஷத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரம் நாலாயிரம் தான் வேகன்சிஸ் கிரியேட் ஆகுதுன்னா, அப்போ லட்சக்கணக்கான பேர் படிச்சுட்டு வராங்களா, அவங்களோட நிலைமை?
என்ன அது அவங்களுக்கு என்ன பதில் சொல்றேன்னு தெரியல மேடம்.
ஓகே, பட் என்ன கவர்மெண்ட் உத்தரவாதம் கொடுக்குதுன்னு கேட்கிறேன் நான்.
அதாவது கவர்மெண்ட் என்ன, அதாவது முன்னெல்லாம் அந்த விஷயத்தை பத்தி இப்போ போன வருஷம் நடந்த பிரச்சனை.
இப்போ நிறைய அவேர்னஸ் இருக்கு. நீங்க சொன்ன பாயிண்ட்ல நீங்களே ஒரு அகாடமி நடத்துறீங்க, ஒவ்வொரு ஊருக்கு அகாடமி இருக்கு.
ஆமா
அதுவும் ரூரல் ஏரியாஸ்ல இது நிறைய பார்ப்பாங்க. ரிசர்வேஷனும் இதுக்குள்ளார இருக்கிறதுனால நிறைய ரிசர்வேஷன் பாயிண்ட் வந்து இந்த அதுவும் அரசு வேலைக்கு கல்விக்கு நிறைய பயன்படுத்துறது தான் மகளிர் இது
இருக்கு, நிறைய ரிசர்வேஷன் இருக்கு, மகளிர் இடஒதுக்கீடு, தமிழ் வழியில் பயின்ற இடஒதுக்கீடு, நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு மேடம். அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லலை.
ம் ஓகே.
ஆனா இப்போ இதுல இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க நீங்க சொல்றது மாதிரி ஒரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களோட ஸ்ட்ரென்த் கூடிக்கிட்டே போகுது, சரிங்களா?
ம்
பேப்பர்ல பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்ற மாதிரிலாம் நியூஸ் வரும், சரிங்களா? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் கம்மியாக, என்ன கணக்குல இந்த மாதிரி வேகன்சிஸ் கம்மியாக கொடுக்குறாங்க?
இல்லை, நீங்க சொல்ற நம்பரே பாருங்க, எழுபது லட்சம் பேர் படிக்கிறாங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் கிரியேட் பண்ணாலே ஆறு லட்சம் ஏழு லட்சம். சரி, அவ்வளோ கூட கொடுக்க வேண்டாம், ஒரு அஞ்சு பெர்சன்ட்னாலே எங்கேயோ போகுது.
ம்
ஆனா நீங்க சொன்ன அந்த மூவாயிரம் நம்பர் வந்து எப்படி வந்து அதை இது பண்ணிக்கணும்?
அதான் இவங்க என்னன்னா TNPSC நம்பி இருக்காங்கல்ல, அவங்களோட லைஃப்ல நல்லா விளையாடுறாங்க, அது மட்டும் தான் சொல்ல முடியும்.
ம் இல்ல, கிரியேஷன் ஆஃப் போஸ்ட்ன்றது கிரியேட் ஆகலையா?
அப்படி சொல்ல முடியாது மேடம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ போன போன மே மாதம் நினைக்கிறேன், மே மாதம் பேப்பரில் ஒரு நியூஸ் வந்துச்சு.
ம்
ஒரே நாளில் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பேர் இருபதாயிரம் பேரும் அன்னைக்கு மட்டும் அவங்க இது முடிஞ்சது, பணி ஓய்வு பெற்றாங்க அப்படின்னு நியூஸ் வந்துச்சு, சரிங்களா?
ம் ஓகே.
வேகன்சிஸ்லாம் நிறைய இருக்கு, சரிங்களா?
ஆ
பட் என்ன காரணம், ஒருவேளை அடுத்த வருஷம் எலெக்ஷன் வர்றதுனால இந்த டிசம்பர் மாதம் சேர்த்து அனௌன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா?
அப்ப அடுத்த வாட்டி நீங்க வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் அனௌன்ஸ் பண்ணா ஹாப்பி ஆயிடுவீங்க அப்படின்றதுனால அப்படி பண்ணுவாங்களா?
அது எப்படி என்ன சூழ்நிலை எந்த மாதிரி நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ் மாணவர்கள், தமிழ் வழியில் படித்தவங்க, முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்துலேருந்து வந்திருக்கக்கூடியவங்க, ஒரு அரசு வேலைக்கு போயிடலாம் அப்படின்ற நம்பிக்கையில் இருக்கக்கூடியவங்க, இவங்க தான் அந்த எக்ஸாம் TNPSC எழுதுறாங்க. மற்ற ஓரளவு சிட்டியில் வாழ்ந்த பசங்க, கொஞ்சம் நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா insurance exam, U P S C exam, banking, railway, பேங்கிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு I B P S clerk, I B P S P O, S B I clerk, S B I பிஓன்னு ஒரு நாலஞ்சு எக்ஸாம் பேங்க் ரிலேட்டடாக வந்துடுது.
R R இது ரயில்வே எழுதுவாங்க, பேங்கிங் எழுதுவாங்க.
ஒவ்வொரு பேங்க்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபீஸர், லோக்கல் ஆஃபீஸர் நிறைய போடுறாங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு பத்து எக்ஸாமில் வந்துருது வருஷத்துக்கு. இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசுல படிச்ச வேலைக்கு போயிடுறாங்க.
ம்
ஆனால் TNPSC எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு வருஷத்துக்கு வர்றது ரெண்டு எக்ஸாம் மூணு எக்ஸாம் தான். அந்த ரெண்டு எக்ஸாம் மூணு எக்ஸாம் இவ்வளோ வேகன்சி கம்மியாக கொடுத்தீங்கன்னா அவங்களோட எப்படி அவங்க நம்பிக்கையில் இருப்பாங்க? எத்தனை வருஷம் அவங்களால அப்படி உட்காந்து எக்ஸாம் படிக்க முடியும்?
இது எனக்கு இன்னொரு கேள்வி இதுல, இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, இத்தனை தேர்வுகள் இருக்கு, அதுல தமிழ்நாடு அரசுடைய இந்த வேலை வாய்ப்புக்கு இவங்க அப்ளை பண்ணுவாங்க. இந்த நீங்க ட்ரெயின் ஆகுறாங்கல்ல லட்சக்கணக்கான பேர், அவங்க மற்ற தேர்வுகளுக்கும் அப்ளை பண்ணுவாங்களா?
ம் இல்லை, கிட்டத்தட்ட எழுபது.
எனக்கு இதுல ரெண்டு கேள்வி. ஒன்னு, டைரக்டா ஃப்ரெஷ்ஷா அவங்க அப்ளை பண்ணி போவாங்க. இன்னொன்னு அவங்களோட பதவி உயர்வுக்காகவும் எழுதுவாங்க இல்லையா?
ம்
ஸோ இதுல எப்படி வந்து மேட்ச் பண்ண முடியும்? இல்ல மட் இது ப்ரிப்பேர் ஆகிறவங்க அந்த தேர்வையும் சேர்த்து எழுதுவாங்களா?
இல்லை மேடம், அதாவது கொஞ்சம் அந்த இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கும்ல, இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கிறவங்க எல்லா எக்ஸாம் எழுதுவாங்க மேடம்.
ம் ம்
ரயில்வே எக்ஸாம் எழுதுவாங்க, TNPSC எழுதுவாங்க, யூபிஎஸ்சி எழுதுவாங்க, எஸ்எஸ்சி எழுதுவாங்க, பேங்கிங் எல்லாம் எழுதுவாங்க.
ம்
சரிங்களா? இங்கிலீஷ் நாள் அதாவது இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்காதவங்க இருப்பாங்கல்ல, கொஞ்சம் ஓரளவு எப்படி சொல்கிறது, முழுக்க முழுக்க பார்த்தோம்னா ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிச்சிருப்பாங்கல்ல, அவங்களோட மைண்ட் செட் என்ன இருக்குன்னா நம்ம TNPSC ப்ரிப்பேர் பண்ணுவோம். இன்னும் ஒரு சிலருக்கு என்ன ஆசை இருக்குன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல நம்ம ஒரு அரசு வேலையில் இருக்கணுன்ற மாதிரி என்ன இருக்கும், அவங்கெல்லாம் TNPSC மட்டும் தான் ட்ரை பண்ணுவாங்க. சரிங்களா? அப்படி ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TNPSC எக்ஸாம் எழுதுறவங்களோட எண்ணிக்கை ஸ்ட்ரென்த் கூடிட்டே போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமில் தமிழ் அதில் கேட்குறது இருக்குங்கள, எக்ஸாம் கேட்குறாங்க, கொஸ்டின் கேட்குறாங்க, இங்கிலீஷில் கரெக்டாக இருக்குது, டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழில் கேட்குற கொஸ்டின்ஸ் அது அப்படியே நிறைய இடங்களில் மிஸ்டேக்காக தப்பாக இருக்குது.
இல்ல நீங்க நீ சொல்றது வந்து தமிழ்லயே கொஸ்டின் தப்பா இருக்கா?
தமிழ்ல கொஸ்டின்ஸ் தப்பாக தப்பாக இருக்கு மீன்ஸ் அது இங்கிலீஷில் கரெக்டாக இருக்குது. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா நார்மலாக அவங்க இது பண்ணிடுறாங்க.
தமிழ்நாடு அரசு அங்க அவங்க தானே பண்றாங்க.
ஆமாம், TNPSC நடத்துறது
ஓகே, தமிழுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியவங்க அப்படி சொல்லுவாங்க இல்லையா?
கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க, பண்ணி அதுவுமே தவறாக இருக்குது, அதையும் நிறைய மாற்ற வேண்டியிருக்கு.
ஓகே
இப்போ தான் இவங்க வந்து எக்ஸாம்ஸை கரெக்ட் டைமுக்கு சொல்லி நடத்துகிறாங்க, நான் எக்ஸாம்ஸை கரெக்டாக பண்ணிடுவோம்னு சொல்லி வர்றாங்க. ஆனால் இந்த டைமில் போய் இப்படி வெறும் மூ மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வேகன்சி, வெறும் ஐம்பது வேகன்சி, அறுநூத்தொண்ணூறு வேகன்சி வர்றதுன்றது எக்ஸாமை நம்பி இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான அரசு போட்டித் தேர்வர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடியாக தான் இருக்குது விஷயம். இப்போ அந்த கவர்மெண்ட் இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்போ இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வேகன்சின்னு சொல்லியிருக்காங்கல்ல, இதை ஒரு பத்தாயிரம் வேகன்சியாக இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா, ப்ளஸ் அடுத்து சொல்லியிருக்காங்கல்ல நம்ம group two vacancy எழுநூறு வேகன்சின்றது, இது குரூப் டூ பார்த்தீங்கன்னா வர்ற இதில் நடக்க போகுது மேடம், செப்டம்பர் நடக்க போகுது.
ஓகே, group two இது எப்ப நடக்க போகுது? சரி,
இதை ஒரு ஐயாயிரம் வேகன்சியாக கண்டிப்பாக ஏற்றணும்.
பட் ஆனால் நம்பர்ஸ் ரொம்ப கம்மி தானே நீங்க சொல்றது, எழுநூறு தான்.
ரொம்ப கம்மியாக இருக்குது, ஸோ எழுநூறு தான் இருக்குது. ஒரு ஐயாயிரம் வேகன்சி ஏற்றினாதான் இந்த எக்ஸாம்.
இல்ல இந்த குரூப் டூன்றது ஆல்ரெடி இன்டர்னலா ஒர்க் பண்றவங்களுடைய ப்ரொமோஷன் காண்டி எழுதுறதா இல்ல ஃப்ரெஷ்ஷாவே எழுதுவாங்க?
அப்படி இல்லை மேடம், ஃப்ரெஷ்ஷாக எழுதுறலாம். குரூப் ஒன் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக எழுதலாம்.
ஓகே.
அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி ஏதாவது ஒரு வேகன்சிஸ் கூட்டினாதான் எக்ஸாமுக்கு படிக்கணுன்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
ம்
அடுத்த சமயம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பேரண்ட்ஸுக்கும் நம்பிக்கை இருக்கும். கவர்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல பேர் வரணும் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அதை பண்ணணும்.
ம்
இதை பண்ணாமல் அடுத்த வருஷம் எலெக்ஷனை மையப்படுத்தியே போனாங்கன்னா இதுவும் ஒரு மைனஸாக தான் மாறும், கண்டிப்பாக மாறும்.
ம் ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது இருக்குங்க, TNPSC குரூப் டூ இருக்குங்கல்ல, குரூப் டூ குரூப் ஒன்று ரெண்டு எக்ஸாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், ப்ரிலிமினரிக்கு நார்மலாக இருக்குது. அதுக்கடுத்து வரக்கூடிய இது முதன்மை தேர்வு இருக்குல்ல, மெயின்ஸ் எக்ஸாம் இருக்குங்கள, மெயின்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழில் எழுதலாம், இங்கிலீஷில் எழுதலாம். தமிழ் மொழியில் எக்ஸாம் எழுதுறாங்கல்ல அவங்கள விட இங்கிலீஷில் எக்ஸாம் எழுதுறாங்கல்ல அவங்களுக்கு தான் அதிகமான மார்க் வருது, அதிகமான அவங்களுக்கு இது கிடைச்சிருது. ஸோ நீங்கள் முந்நூறு மார்க்கு தமிழில் நீங்கள் எழுதுறதுக்கும் ரொம்ப கஷ்டம், கஷ்டப்பட்டு எழுதணும்.
ம் இப்ப நீங்க சொன்ன மாதிரி ரூரல்ல தான் நிறைய பேர் எழுதுவாங்க, தமிழ் வழி கல்வி எடுத்தவங்க தான் நிறைய பேர் எழுதுவாங்க.
ம் ம்
ஆனா வந்து இங்கிலீஷும் இங்கிலீஷ்க்கு தான் டாமினன்ஸ் இருக்குன்னு சொல்றீங்க.
அதாவது இங்கிலீஷில் உங்களுக்கு கொஞ்சம் இதாக போயிடுது, ஈஸியாக போயிடுது எக்ஸாம் எழுதுறதுக்கு.
மார்க் ஸ்கோர் பண்ணலாம்.
இப்போ ஒரு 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 வார்த்தையை நீங்கள் இங்கிலீஷில் ஒன் லைனில் முடிச்சிடலாம்.
ம்
தமிழில் வந்து இங்கிருந்து வந்து இங்கு சென்று இங்கே போனார்னு எழுதுகிற மாதிரி இருக்கும்.
ம்
ஸோ நீங்கள் வேகமாக எழுதும்போது எழுத்தும் ஒரு மாதிரி இதாகும், சரிங்களா?
ம்
இன்னொன்று, இந்த எக்ஸாம் இது பண்ணுறாங்களா, கரெக்ஷன் பண்ணுறாங்களா, கரெக்ஷன் பண்ணுறவங்க என்ன செய்கிறாங்கன்னா தமிழில் மார்க் கம்மியாக தான் வருது. சிக்ஸ் மார்க் கொஷின்னா மூணு மார்க் நாலு மார்க் வருது. இங்கிலீஷில் எழுதும் போது லெட்டர்ஸ் கொஞ்சம் நல்லா வந்துடும். ஸோ அவங்களுக்கான மார்க் அதிகமாக கிடச்சிருது. சொன்னா போன போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் வெளியே வந்தால் group two mains exam result இருக்குங்கள, அதை வச்சு நம்ம சொல்லிடலாம், அதை வச்சு சொல்லிடலாம் உங்களுக்கு.
இது எப்படி நீங்க ஜட்ஜ் பண்ணீங்க தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் டிஃபரன்சஸ்? அந்த கட் ஆஃப்லேயே தெரிஞ்சுது. ஓகே.
ஸோ யாரெல்லாம் தமிழ் எழுதுனாங்களோ அவங்க கொஞ்சம் மார்க் கம்மியாகவும் இங்கிலீஷில் எழுதும்போது நல்ல அட்வான்டேஜும் கிடைச்சது.
ஓ
மேடம், அரசியல் கட்சி தலைவர்கள் இதை பற்றி பேசுகிறாங்களே தவிர பெருசாக யாரும் எடுத்துகிட்டு போகிறது கிடையாது.
ம்
இதெல்லாம் ஏன்னா ஒரு இருபது லட்சம் பேர் இதை நம்பி இருக்காங்கன்னா இருபது லட்சம் குடும்பங்கள் இருக்குது நம்பி, இந்த எக்ஸாம் நம்பி.
ம்
ஸோ இந்த விஷயத்த அரசியல் கட்சி தலைவர்கள் இன்னும் கொஞ்சம் டீப்பாக டீட்டெயிலாக எடுத்துகிட்டு போய் பேசினாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் இருக்கும். கவர்மெண்ட்டும் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் கொஞ்சம் நல்லா எடுத்து நடத்துவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நீங்கள் நான் சொல்ல வந்திருக்கிறது.
ஓகே. இப்போ இதுக்குள்ளார நிறைய இடஒதுக்கீடுகள் இருக்குல்ல.
ம்
ஜென்ரலா வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் நடக்கும் பொழுது இடஒதுக்கீடுகள் பத்தி நிறைய பேசுவாங்க.
ம்
இதுல ஏதாச்சும் உங்களுக்கு இடர்பாடு இருக்கிற மாதிரி ஏதாச்சும்
அதாவது மகளிர் இடஒதுக்கீடு, சரிங்களா, முப்பது சதவீதம் விமனுக்கான கோட்டா, அந்த மகளிர் இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் அப்படின்றது முன்னாடியே கொண்டு வந்துட்டாங்க.
உள் ஒதுக்கீடு மாதிரி ஓகே.
உள் ஒதுக்கீடு ஆமாம், முன்னாடி கொண்டு வந்துட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அதை சரியாக இது பண்ண பின்பற்றப்படாமல் ஆண்கள் இந்த TNPSC எக்ஸாம்ல ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க. இப்போ ரெண்டு மூணு வருஷமாக தான் பார்த்தீங்கன்னா கோர்ட் ஆர்டர் போட்டு கரெக்டாக அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. முன்ன பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் தனியாக பெண்களுக்கு எடுத்துருவாங்க.
ம்
அப்புறம் இருக்கக்கூடிய மீதி செவன்ட்டிலையும் பெண்கள் தனியாக உள்ள வருவாங்க. அப்போ ஜென்ரலாக அப்போ என்ன ஆயிருதுன்னு பார்த்தீங்கன்னா நூறு பேருக்குன்னா அறுபது பேர் பெண்களாயிருது, நாற்பது பேர் தான் ஆண்களாயிருது.
ஜென்ரலா ரெண்டு பேருமே இருப்பாங்க. ஓ
ஆண்கள் இவ்வளவு சிரமத்தையும் தாண்டி ஒரே வேலை ஒரே பிசியில் இருக்காங்கன்னா ஒரே பிசி ரிசர்வேஷன், பட் மக பெண்கள் அப்படின்னா அவங்களுக்கு அந்த வேலை கிடைச்சிரும், ஆண்களுக்கு அந்த வேலை கிடைக்காது. அப்படிலாம் இருந்துச்சு. இன்னைக்கு அது கொஞ்சம் ஓரளவு மாற்றிருக்காங்க.
இது எத்தனை காலம் இருந்துச்சு இதுக்கு மொத்தமா?
இது கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமா இருந்துச்சு மேடம்.
ஓகே,
ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல இருந்து இது இருந்துச்சு.
சரி.
அது ஆரம்பத்தில் சரியாக இது பண்ணல. இப்போதான் அது பார்த்தீங்கன்னா கோர்ட் ஆர்டர் போட்டு அதை மாற்றிருக்காங்க. இன்னும் TNPSC யில் மாற்றம் கொண்டு வரது நிறைய இருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்த மந்த் கரெக்டாக அந்த எக்ஸாம் நடக்கும், குரூப் ஃபோர்னா குரூப் ஃபோர் இந்த மாதம் நடக்கும், குரூப் டூ இந்த மாதம் நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவு முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க தைரியமாக படிப்பாங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு வருஷம் எக்ஸாமே கிடையாது.
ஓகே.
ஏன் அது என்ன காரணம்,
அது என்ன காரணம் நானும் நினைச்சேன். ஏன்னா நீங்க டுவெண்ட்டி டூ அதோட ஸ்டேட்டா டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி த்ரீக்கு ஏன் வந்து எந்த வேகன்சியும் ஃபில் பண்ணல அவங்க?
அது ஏன் வேகன்சி ஃபில் பண்ணுன்றது அதுக்கான விளக்கம் யாரும் கொடுக்க முடியல.
இல்ல அப்படி பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து பா இது பாராளுமன்ற தேர்தல் வந்துச்சு இல்ல, அப்போ நீங்க சொல்ற அந்த பாயிண்ட்ல டுவெண்ட்டி த்ரீல வேகன்சிஸ் நிறைய இன்க்ரீஸ் பண்ணி எலெக்ஷன் பக்கத்துல வருதுன்னா அந்த எண்ட் ஆஃப் டிசம்பர்லயோ இதுலயோ நடத்திருக்கணும்ல.
ஆ ஆ நடத்திருக்கணும், நடத்தலை.
ஓகே, ஆனா அதெல்லாம் கே எதுக்குமே பதில் இருக்கு.
யார் எப்படி கேட்பாங்க? யார் போய் கேட்பாங்க சொல்லுங்க?
ஸோ நோட்டிபிகேஷன்ன்றது அரசு விருப்பப்பட்டு அவங்க கொடுக்கறது மட்டும்தான்.
ஆமா, TNPSC வெளியிடுறது தான் அது. சரிங்களா?
ஓகே, அதுக்குன்னு செட் ஆஃப் ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. வருஷம் வருஷம் இத்தனை கிரியேட் பண்ணணும்.
அவங்க அதாவது டிசம்பர் மந்த் டிசம்பர் மந்த்து அவங்க நெக்ஸ்ட் இயர் நாங்கள் என்னென்ன எக்ஸாம் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த எக்ஸாம் நடத்துவாங்க.
இல்ல இது தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும்தானா இல்ல எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுமே இப்படிதான் இருக்கா?
இல்லை மேடம், மற்ற ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய பிஎஸ்சி பற்றி நமக்கு ஐடியா இல்லை மேடம்.
ஓகே.
சரிங்களா? மற்ற ஸ்டேட்டில் இருக்கக்கூடியதை நல்லாவும் நடத்துகிறாங்க. ஒரு சில இடங்கள்ல வேகன்சிஸ் இல்லாமல் இருக்குது.
ம்
அதை பற்றி நமக்கு கிளியர் ஐடியா இல்லை.
ம் ம்
இப்போ நம்ம இங்கே TNPSC ன்னு வரும்போது இது இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளவு சர்ச்சைகளும் இவ்வளவு ஏமாற்றமும் இருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நீங்க சொல்ற அந்த நம்பர்ஸ் இருக்குல்ல, எழுபது லட்சம் பேர் ப்ரிப்பேர் பண்றாங்க, இருபது லட்சம் பேர் ப்ரிப்பேர் பண்றாங்க, எழுத வராங்க.
இருபது லட்சம் பேர்
ஆனா வந்து இவ்வளவுதான் கம்மியான வேகன்சி இருக்கு அப்படின்னா மக்கள் ஒரு இடத்துல போய் டம்ப் ஆயிடுறாங்கல்ல, அப்போ அவங்களுடைய எதிர்காலம் என்னவா இருக்கும் இதுல?
எதிர்காலம் என்ன மேடம் ஆகிறது? கஷ்டம் தான்.
இப்ப நம்ம நம்ம பாக்குறோம், நர்சிங் அவங்க படிச்சவங்க அவங்க இஷ்யூவா இருக்கட்டும், டெம்பரரி டீச்சிங் ஸ்டாஃப் அவங்க தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டே இருக்காங்க, பாவம் அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கான சொல்யூஷனா இந்த கவர்மெண்ட் என்ன கொடுக்கும்? இல்லை நீங்க சொல்ற இந்த TNPSC அந்த எக்ஸா எக்ஸாமே எடுத்தா கூட அதுக்கு என்னென்ன சொல்யூஷன், என்ன மாதிரியான மாடிஃபிகேஷன் வந்து அரசாங்கம் பண்ணணும்?
மேடம் வருஷத்துக்கு அவங்க சொன்னது மாதிரி ஐம்பதாயிரம் வேகன்சி ஃபில் பண்ணாங்கன்னா இந்த பிரச்சனை நிறைய மாறிடும் மேடம். இந்த வருஷம் நான் வேலைக்கு போகிறேன்னா இப்போ ஒருத்தர் ஃப்ரெஷ்ஷாக வர்றாரு அப்படின்னா அவர் ஒரு மூணு வருஷத்துலேயே வேலைக்கு போயிடுவார்.
ம்
அட்லீஸ்ட் ஒரு நம்பிக்கை இருக்கும்.
ம்
என்னோட பக்கத்து வீட்டுக்காரன், என் அண்ணன், என் சொந்தக்காரன், என் ஃப்ரெண்டு அவன் வேலைக்கு போயிட்டான்னா என்னாலே முடியும் அப்படின்ற நம்பிக்கையில் எக்ஸாம் வருது, நம்ம படிப்போன்ற கான்ஃபிடன்ட்ல படிப்பாங்க. ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல கண்டிப்பாக வேலைக்கு போயிடுவாங்க. இதுதான் இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் எங்கள் எக்ஸாமே வரலை, வர்ற எக்ஸாம் வேகன்சி கம்மியாக இருக்குது. அப்போ உங்களுக்கு எந்த நம்பிக்கையில் எக்ஸாம் படிக்க முடியும்? அப்போ இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், ராமநாதபுரம் சிவகங்கை, புதுக்கோட்டை அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது நம்ம இது இருக்குங்கள, ஃபாரின் இருக்குங்கள, வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்கல்ல, வெளிநாட்டில் வேலை பார்க்குறது ரொம்ப அதிகம்.
ம்
சரிங்களா? என்னன்னா அங்கே வந்து சரியான விவசாயம் இருக்காது அந்த மாதிரி.
ம் தொழில் வளர்ச்சியுமே ரொம்ப கம்மி.
இப்போ அங் அங்கே தொழில் வளர்ச்சி கிடையாது. அப்போ அப்படி இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்ஐ எஸ்ஐ எக்ஸாம்ல பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் கூட எக்ஸாமே வரல.
ம்
ஜூன் மந்த் வரும், இப்போ வரும், அப்போ வரும்னா இது வரைக்கும் ப்ராப்பரான தெளிவு இல்லை எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
ஸோ அந்த எக்ஸாம் படிக்கிறவங்க அப்படியே உட்காந்துருக்காங்க.
இல்ல நான் நான் ஒரு கேள்வியா வைக்கிறேன். இப்போ நம்ம எக்ஸாம் எழுதுறோம்ல, பிளஸ் டூவோ காலேஜோ எழுதுற மாதிரி, இந்த TNPSCன்றது இந்த மாசத்துல வருஷம் வருஷம் நடக்கும் அப்படின்னு கொண்டு வர முடியுமா?
அப் தாராளமாக கொண்டு முடியும் மேடம்.
ஆனா பண்ணல, எந்த அரசும் பண்ணல.
யூபிஎஸ்சி பண்ணுறாங்க, யூபிஎஸ்சி பண்ணுறாங்க, நம்ம இவங்க இருக்காங்க, பேங்கிங் பண்ணுறாங்க, ஐபிபிஎஸ் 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 இந்த மந்த் இந்த எக்ஸாம் வந்துடும்.
ஓகே, இப்போ அவங்க அப்படிதான் பண்றாங்க, வருஷம் இந்த மாசத்துல இப்படி. ஓகே,
அப்போ அப்படி இருக்கும்போது எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கு சரி ஒரு எக்ஸாம் போயிருச்சா அடுத்து வரப்போகுது படிப்போம் அப்படின்னு நம்பிக்கை இருக்கும்.
ஆமா, அடுத்து வந்து ஆமா,
இங்கே நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், ஐயோ வேகன்சி இவ்வளோதானா அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிருது.
எப்பயுமே நம்ம வடக்கனை தான் திட்டுவோம், எப்போதும் மாசம் மத்திய அரசு தான் திட்டுவோம். பட் ஆனா தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு இந்த இடத்துல அப்படின்னு.
இதை நிறைய பேர் பேசணும் மேடம், பேச மாட்றாங்க. இதை நிறைய பேர் பேசணும், பேச முன் வரணும்.
ம்
ஏன் பேச மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல.
ம்
அரசியல் கட்சிகளும் பார்த்தீங்கன்னா அரசியல் பண்ணுறாங்க. இப்போ அதிமுக எடுத்துக்கோங்க, பாஜக எடுத்துக்கோங்க, தவெக, எவ்வளவோ எதிர்கட்சிகள் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பிரதான விஷயங்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எதை எதையோ எடுத்துட்டு போய் பேசுகிறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத விஷயங்களா இருக்குது.
அவங்க வாழ்வாதாரம், வேலை.
கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் இதெல்லாம்.
இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கான சப்போர்ட் ஆதரவும் கண்டிப்பாக கூடும்.
ம்.
நீங்கள் கொடுக்குற ப்ரெஷர், நீங்கள் கொடுக்குற அழுத்தத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கவர்மெண்ட்டும் என்ன செய்வாங்கன்னா, ஓகே அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பேசுகிறாங்க.
ஒரு ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணும்.
பாமக ஒரு ராமதாஸ் அப்பப்போ பேட்டி கொடுப்பாரு. போன வருஷம் அண்ணாமலை அவர்களுமே இந்த பற்றி நிறைய பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்பப்போ வருது. ஆனால் இப்போ நிறைய பிரச்சனைகள் இந்த TNPSC விஷயத்தை எல்லாருமே மறந்துட்டாங்க கிட்டத்தட்ட.
ஓகே, சரி, நம்ம இப்போ நிறைய நெகட்டிவ்ஸ் அந்த இதெல்லாம் பேசணும். நீங்க சொன்ன அந்த நம்பர்ஸே இருக்கட்டும், மூவாயிரம் இருக்கு அப்படின்னா ஒரு தேர்வு எழுதக்கூடியவங்க எப்படி அவங்கள ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டா ஈஸியா கிராக் பண்ண முடியும்? இப்போ நம்ம தம்பி கேமரா தம்பி கூட ரீசெண்டா எழுதுனாப்புல, அதனால அவங்க வந்து ஈஸியா கிராக் பண்ணலாம்.
ஓகே, ஆ
இவ்வளோ நம்பர்ஸ் இருந்தாலுமே நான் இவ்வளோலாம் ப்ரிப்பேர் பண்ணா அதை வந்து கிராக் பண்ணிட முடியும்.
நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்ட் மேடம். நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு.
ஆ
அதாவது ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா இடம் வாங்கியிருக்கணும்.
ம்
இடம் வாங்கி அதுக்கேற்ற பிளானிங்கு அமௌண்ட் எல்லாமே ரெடி பண்ணால் தான் வீடு கட்ட முடியும்.
ம்
மெட்டீரியல்லாம் கலெக்ட் பண்ணணும். இங்கே உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் எக்ஸாமே உங்களுக்கு ரொம்ப வேகன்சிஸ் கம்மியாக இருக்கும்போது படிக்கக்கூடிய அந்த ஒரு ஆர்வமே போயிடுது.
வருமா வராதுன்னே தெரியாது. ஆனா நாங்க எப்படி அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கு தயாராகிறது?
அதுதான் அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம்.
ஆ
ஸோ இவங்க வருஷ வருஷம் கரெக்டாக இந்தந்த மந்த் இந்த இது எக்ஸாமு இவ்வளோ இவ்வளோ வேகன்சிஸு அதை நாங்கள் வந்து கரெக்டாக ப்ராப்பராக நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு வந்துச்சுன்னா, ஒரு ஃப்ரெஷர் புதுசாக படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள அவங்க தாராளமாக படித்து வேலைக்கு போயிடலாம் மேடம்.
ம் ஓகே
அது நமக்கு அது அது வந்து பெரிய விஷயம் கிடையாது. முயற்சி பண்ணால் எல்லாராலையும் முடியும், அது பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் இங்கே முயற்சி பண்ணுறாங்கன்னா வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கே அப்படின்றதான் எங்களோட ஆதங்கம், வருத்தம் எல்லாமே.
ஓகே. ஸோ நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தீங்க. வேகன்சி இஷ்யூ முக்கியமா வந்து நம்ம மோடி அவர்களை வந்து கேட்பாங்க, DMK வந்து இவ்வளோ லட்சம் வேலை கொடுக்குறேன்னு சொன்னீங்களே கொடுத்தீங்களா அப்படின்னு.
ம் ம்
பட் ஆனா டி DMK வே வந்து இந்த கடந்த நான்காண்டு கால ஆட்சியில வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. மொத்தமாவே வந்து ரெண்டு லட்சம் வேகன்சி கிரியேட் பண்ண வேண்டிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கூட கிரியேட் பண்ணல அப்படின்றது வந்து கேட்கவே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு.
ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நிறைய வேகன்சிஸை கொண்டு வர்றாங்க. நாங்கள் அந்த அதை கொடுத்துருக்கோம், இது கொடுத்துருக்கோம், eighty thousand seventy thousand vacancy கொண்டு வர்றாங்க.
ம்
ஆனால் லட்சக்கணக்கில் எக்ஸாம் வருது மூணு எக்ஸாம் தான், group four, group two, group ஒன்று.
ம்
சரிங்களா? இந்த group four, group two, group ஒன்று சேர்த்தோம்னா ஐம்பதாயிரம் கூட வரல.
ம்
உங்களுக்கு அதிகமான பேர் போட்டி போடுறது இந்த எக்ஸாம் மட்டும்தான். மற்ற எக்ஸாம்ஸ் ஒரு
அது வந்து பர்டிகுலர் செக்மெண்ட்டுக்கு மட்டும் இருக்கும்.
ஏஇ ஏஇ எக்ஸாம் இருக்குங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்லி இன்ஜினியர்ஸ் மட்டும் தான் எழுத முடியும்.
ம் ஓகே, மேபி அதுல நிறைய ஃபில் பண்றாங்களோ?
அதெல்லாம் டிஃப்ரெண்ட் தனி. எதை எதையோ அப்படிலாம் பெருசாக ஒன்றும் இல்லை மேடம்.
ஆ ஓகே,
அந்த மாதிரிலாம் அவங்க சொல்ல மாதிரி இல்லை. ஸோ எங்களுக்கு வந்து யாரையும் குறை சொல்லணுன்ற நோக்கம் கிடையாது. எக்ஸாம் படிக்கிறாங்கல்ல, இப்போ நீங்கள் இப்போ அரசியல் கட்சிக்காரங்க அரசியல் கட்சிக்காரங்க அரசியல் ரிலேட்டடாக பார்ப்பாங்க.
ஆமா, எதிர்காலம் அவங்க தான். ஆ
ஒரு எக்ஸாம் படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல யார் வந்தால் என்ன நமக்கு நல்லது நடந்தால் போதும்னு நினைப்பாங்க. பட் அப்படி இருக்கிறவங்களையும் அரசியல் ரிலேட்டடாக யோசிக்க வைக்கிறாங்கன்றதான் வருத்தமாகவே இருக்குது.
ம் ஓகே ஓகே, எங்களோட இருந்து நிறைய கருத்துங்க நீங்க சொன்னீங்க.
அது ஒன்று தான்.
நிறைய ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் பிளஸ் அடுத்து என்ன பண்ணணும், கவர்மெண்ட் என்ன மாதிரியான ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரணும் இதுக்குள்ளார அப்படின்ற நிறைய கருத்துக்கள் சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.
நன்றி.